நான் பலவீனமாய் இருக்கிறேன், என்னால் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கும் ஆத்மாவை இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது 1 கொரிந்தியர் 1:27. பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். மிகவும் பலம் நிறைந்த மீதியானவர்களை மேற்கொள்ள பலவீனமான கிதியோனை தேவன் தெரிந்து கொண்டார். தகப்பன் வீட்டில் சிறியவன், மனேசே கோத்திரத்தில் எளியவன் என்று தன்னைத்தானே தாழ்த்தி கூறினார். தேவனோ நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பராக்கிரமசாலி என்று சொல்லி கிதியோனை கொண்டு மீதியானவரை மேற்கொண்டார். என்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நமக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கலாங்க. ஆனால் தேவனோ உங்களை கொண்டு பராக்கிரமம் செய்ய காத்திருக்கிறார். அவரை சார்ந்திருங்க. தேவன் உங்கள் மூலம் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமாங்க. தேவரீர் என் பலவீனத்தில் உம் பலன் பூரணமாய் விளங்கும். என் மூலம் நீர் கிரியை செய்ய என்னோடு கூட இரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.